உலக அழிவின் தொடக்கம் இது, நாள் குறிக்கப்பட்டு விட்டது என்றெல்லாம் சர்வதேச வானியலாளர்கள் மத்தியில் புதிய பிரளயத்தை கிளப்பியிருக்கிறது நாசாவின் சமீபத்திய அறிவிப்பு ஒன்று. அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா பிற கோள்கள் குறித்து ஆராய்ச்சி செய்து வரும் அதே நேரத்தில் விண்வெளியிலிருந்து பூமிக்கு எதுவும் ஆபத்து வருகிறதா என்பதையும் கண்காணித்து வருகிறது. பூமியை சுற்றி 30 மில்லியன் மைல் எல்லைக்குள் வரும் பாறைகள், சிறுகோள்கள், வால் நட்சத்திரங்களை நாசா விஞ்ஞானிகள் 24 மணி நேரமும் உற்று நோக்கி வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் மேரிலாண்டில் உள்ள கிரக பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் வரும் காலங்களில் பூமிக்கு விண்வெளியிலிருந்து வரும் ஆபத்துக்கள் பற்றிய ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் மனிதர்களால் இதுவரை கண்டறியப்படாத விண்கல் ஒன்று பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும் இன்னும் 14 ஆண்டுகளில், அதாவது குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் வரும் 2038ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி பூமியை தாக்கும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விண்கல்லின் தன்மை, நீளம், எடை, பயணிக்கும் பாதையை துல்லியமாக கண்டறிய போதுமான தரவுகள் தற்போது இல்லை என குறிப்பிட்டுள்ள நாசா, எனினும் 100 முதல் 320 மீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த விண்கல் பூமியை தாக்க 72% வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த விண்கல் பூமியின் மீது மோதினால் மெக்சிகோ முதல் அமெரிக்காவின் வாஷிங்டன் வரையும், Portugal, Spain, Algeria, Tunisia, Egypt, Saudi அரேபியாவின் ஜெட்டா நகரம் வரை இதன் தாக்கம் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதன் பாதிப்புகளை எதிர்கொள்ள உலக நாடுகள் தற்போதைய நிலையில் தயாராக இல்லை என நாசா கூறியிருப்பது அதிர்வலைகளை உண்டாக்கியுள்ளது. ஆனால் இது முழுக்க முழுக்க கற்பனையே என்று கூறும் விக்யான் பிரச்சார அமைப்பின் மூத்த விஞ்ஞானி TV Venkateswaran, ஆபத்து வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வது என்பதற்கான மாதிரி செயல்பாடே இது என்று விளக்கமளித்தார். அதே சமயம் இதுபோன்ற ஆபத்துகளில் இருந்து பூமியை பாதுகாக்கும் நோக்கில் நாசா கடந்த 2022ஆம் ஆண்டு பூமியை நோக்கி வந்து கொண்டிருந்த ஒரு விண்கல் மீது டார்ட் மிஷன் மூலம் அனுப்பப்பட்ட விண்கலத்தை மோதச் செய்து அதன் பாதையை திசை திருப்பியது குறிப்பிடத்தக்கது.